அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. நார்த் ஈஸ்ட் கார்னர் அப்படிங்கிற ஒரு விஷயங்களில் வடகிழக்கு மூலை, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை வச்சு நம்ம ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த வகையில் இன்று ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த பதிவை நான் கொடுக்குற காரணம், பொதுவாகவே வந்து சில விஷயங்களை வந்து நான் யூடியூப் வாயிலாக சில சீக்ரெட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு கஸ்டமர்ஸ் என்னை சந்திக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்காக நான் சொல்லுவேன். அப்படி ஒரு வாடிக்கையாளரை சந்திக்கும் போது அவர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் இதெல்லாம் யூடியூப்பில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இதெல்லாம் ஏன் நீங்கள் யூடியூப்பில் இந்த மாதிரி இதே போல் விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லலையே, வாஸ்துவுக்கு ஒரு மாற்று வழிகள் பரிகாரங்கள் நீங்கள் யூஸ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து அந்த நபருக்கு வந்து எனக்குள் சில விஷயங்களை வந்து நான் வந்து வெளிப்படையாக ஒரு யூடியூப்பில் போட்டு அதை வந்து ஒரு மாற்று சிந்தனையாக அதுக்கு ஒரு தவறான கமெண்ட்ஸ் 4 பேர் கொடுத்து இதை நான் வந்து எதிர்பார்க்க முடியாத எதிர்பார்க்கக்கூடாத ஒரு விஷயமாக பார்க்க. நல்ல தகவல்களை நிச்சயமாக என்னுடைய வாஸ்து வீடியோவில் இருக்கும். இதுவரை என்னுடைய வாஸ்து வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக என்னுடைய சேனல் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் வாஸ்து புதிதாக ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய வாஸ்து பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 500 வீடியோஸ் வரும். அதையும் தாண்டி உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்தாகணும். மக்களுக்கு என்னென்னா ஒரு வாஸ்து வீடியோவை கூட முழுமையாக பார்ப்பதற்கு நேரம் இல்லை. உடனே தொலைபேசியில் அழைக்கணும், உடனே அதற்கான சந்தேகங்களை வந்து தெளிவுபடுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எல்லா மக்களுக்குமே இருக்குது. அப்போது நான் வந்து என்னுடைய வாஸ்து பயணத்தில் சில அனுபவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வரும் நாட்களில் வந்து ஒரு குட்டி குட்டி தகவல்களாக இணைத்து நான் வந்து சொல்லணும்னு நினச்சிருக்கேன். அனுபவம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அது நம்ம பார்த்த நல்ல விஷயங்களும் சரி, தவறான விஷயங்களும் சரி. அப்போது நீங்கள் வந்து நம்ம நிறைய பேரை சந்திப்போம் இல்லையா? எனக்கும் ப்ளஸ் நடந்திருக்கும், மைனஸ் இருக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில் நான் மட்டும்தான் வாஸ்து ஜாம்பவான், வாஸ்து நிபுணர் அப்படிங்கிற ஒரு தற்பெருமையும் அந்த மாதிரி இல்லாமல் எனக்கும் சில அதாவது அனுபவங்களில் முக்கியமான ஒரு சில நம்ம மறக்க முடியாத சம்பவங்கள்லாம் இருக்கும். அதை வந்து பார்ப்போம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான். எல்லாருக்குமே தெரியும், வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர். நார்த்தும் ஈஸ்ட்டும் சந்திக்கக்கூடிய கார்னர் பேர் நார்த் ஈஸ்ட் கார்னர். இந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் குறிப்பாக ஏதோ தவறுகள், இன்கேஸ் கோர்ஸ் இருக்கலாம், இல்லை நீங்கள் என்ன தவறுகள் இருந்தாலும் சரி, அதை இன்டிமேட் பண்ணி ஒவ்வொரு தவறுகளாக சொல்லாமல் நார்த் ஈஸ்ட் கார்னரில் நீங்கள் என்ன தவறுகள் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதை பண்ணி பாருங்கள். அது செய்த பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுவே நான் வந்து நிறைய செக்ஷனில் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஒரு சில பேர் வந்து நிறைய என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு ரொம்ப வித்தியாசமான தகவல் வந்து நீங்கள் சொல்கிறீங்க சார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு பாராட்டுக்களை விட உங்களுடைய மாற்றமே எனக்கு முக்கியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு வேணும், உங்களுக்கு தேவைப்படுது, என் வீடியோ பார்த்துருக்கீங்க, என்னுடைய ஆலோசனை வந்து முழுமையாக பிடித்திருக்கு, நான் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும் என்னை அழைத்து பாருங்க. என்னை அழைத்த பிறகு நான் இதை செய்ய மாட்டேன், அதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னை தயவு செய்து அழைக்காதீங்க. அது உங்களுடைய நேரமும் வேஸ்ட்டு, பணமும் வேஸ்ட்டு. சரி, ரொம்ப இந்த பொங்கல் வர்றதுனால நான் இன்னும் சிறப்பு தகவல்கள்லாம் நிறைய வீடியோ பதிவில் கொடுக்க போகிறதுனால இன்று நான் பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் போதும், மிக பிரம்மாண்டமான ஒரு ஆனந்தமும் அற்புதமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே வடகிழக்கு மூலை, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் நீங்கள் எந்த தவறுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. எல்லாருமே காலையில் எழுந்தவுடன் காலை கடன் சொல்லக்கூடிய அந்த பாத்ரூம் போகிறது, குளிக்கிறது, எல்லா விஷயங்களையும் பண்ணிடுவாங்க.
குளிக்கிறது எல்லாரும் விஷயம், ஃப்ரெஷ்அப் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எல்லாருக்குமே உண்டு. இதையும் தவிர்த்து வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் இருக்கும். இதை வந்து நான் இப்போ இதுவரை நான் வந்து சொல்லாத ஒரு அற்புதமான விஷயம்தான். நீங்கள் நார்த் ஈஸ்ட் கார்னரில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு காலையில் நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகி வேலைக்கு போகிறீங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து நீங்கள் என்ன வேலை எவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டாலும் சரி, என்ன ஒர்க்கில் இருந்தாலும் சரி, முடிந்த அளவு உங்கள் முகத்தை வந்து அடிக்கடி நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, முகத்தை சுத்தப்படுத்திக்கிட்டே இருங்க. தண்ணீரை வச்சு கழுவுங்க, முகத்தை கழுவுங்க. உங்கள் முகத்தை நீங்கள் வந்து ஒரு இது வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்க செய்யணுமா சார், அரை மணி நேரத்துக்கு ஒருக்க செய்யணுமா சார், 1 ஹவருக்கு ஒருக்க செய்யணுமா சார் அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் முன்வைப்பீங்க இல்லையா? நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அதாவது உங்களுடைய ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு சிறிது அளவு கூட அந்த டயர்ட்னஸோ அந்த ஒரு ஒரு வருத்தமோ உங்கள் முகத்தில் தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணற்ற கவலைகள், இந்த வடகிழக்கு வடக்கும் கிழக்கும் சந்திக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட வீடுகளில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற கவலைகள் இருக்கும். அவங்களால சரி செய்யவும் முடியாது, சரி செய்ய போகிறவங்களையும் குழப்பிடுவாங்க. இது போல நிறைய ஒரு அப்போ நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த இப்போ இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வாடிக்கையாளர்களுக்கு நான் இந்த விஷயத்தை வந்து முன்முறை கொடுத்துருக்குறேன், இதை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த முகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அழகானாலே நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நார்த் ஈஸ்ட் கார்னர், அது வந்து உங்களுக்கு சார் தவறு சரியாகுமா சார் அப்படின்னா, தவறு சரி பண்ணுறதுக்கு உடைத்தல் இடித்தலை தவிர வேற வழி கிடையாது. ஆனால் அந்த உங்களுடைய அந்த வடகிழக்கு மூலை பாதிப்பை வந்து அது எதனால் நான் சொல்கிறேன், எதுக்காக அந்த விஷயத்தை பண்ண சொல்கிறேங்கிறதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். நீங்கள் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். சார் இதை வீட்டில் இருக்கிற எல்லாருமே பண்ணணுமா? நான் வந்து இப்போது லேடிஸாக இருந்தால் கேட்பாங்க இல்லையா, என்ன கேட்பாங்க, சார் நான் காலையிலேயே மேக்கப் பண்ணி ஒரு ஆஃபீஸ் போயிடுவேன் சார், அங்கே போய் என்னால் அடிக்கடி முடிந்த அளவு நீங்கள் அதாவது என்னை பொறுத்தவரையில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கலாம், ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுக்கோங்க. திரும்ப எனக்கு மேக்கப் அழிஞ்சிரும், திரும்ப எனக்கு வந்து பொதுவாகவே ஒரு மேக்கப் லேடிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஒரு 3 ஹவர் 4 ஹவர் அந்த மேக்கப் இருக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து பிரகாசமாக இருக்கும் சார் அப்படின்னு சொன்னாலும் கூட, நான் எதனால் இந்த தண்ணீர் வைத்து முகத்தை கழுவ சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய ஒரு என்னுடைய அனலைசிஸில் நான் பார்த்த விஷயம். எல்லாருமே பண்ணி பாருங்க. இது பண்ணுறதுக்கு என்ன காசா பணமா? சின்ன சின்ன விஷயங்களை அழகாக பண்ணலாம் இல்லையா? வாஸ்து வீனஸ் அப்படின்னாலே வந்து நான் வந்து சும்மா ஏதோ எடுத்தோம் ஒரு வீடியோ பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய பதிவு கிடையாது. என்னை நல்லா வாட்ச் பண்ணவங்களுக்கு, என்னை நெருங்கி என்னை அழைத்து பார்த்தவர்களுக்கும் சரி, என்னை வந்து மிகச்சரியாக நேர்த்தியாக பயன்படுத்தினவர்கள் மட்டும்தான் தெரியும். நான் நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து இன்னும் வரும் நாட்களில் மிக நுணுக்கமான தகவல்களை வந்து நிச்சயமாக நான் தெரியப்படுத்துகிறேன். வடக்கும் இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக சரியாகணும் ஒரு வீட்டுக்கு, நார்த் ஈஸ்ட். அப்போ வந்து வீட்டில் இருக்கிற அனைவருமே வந்து இந்த ஃப்ரெஷ்அப் ஃபேஸ் வாஷ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்துங்க. இது வந்து வாஸ்து ரீதியான தகவலா இல்லை வாஸ்துவையும் ஒரு சும்மா ஒரு சைக்காலஜி டிப்பாக வச்சுக்கலாம். ஒரு அதோடு இணைத்து நான் பார்த்த ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான். இதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் பேசக்கூடிய வாஸ்து வீடியோவில் பேசக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து இந்த சப்ஜெக்டை எப்படி ஒரு அழகான முறையில் எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு பால் போட்டேன், ஒரு பாலை போட்டாச்சு. இன்னும் வந்து வரக்கூடிய நாட்களில் நிறைய வாஸ்து நண்பர்கள் வந்து இது குறித்து தேடல்களை வந்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். சும்மா 4 மூலை, வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, எல்லா வீட்லேயும் வாஸ்து தவறுகள் இருக்க தான் செய்யும். வாஸ்து 100% நோக்கி நிறைய பேர் வந்து சில பிற்போக்குத்தனமான சிந்தனைகளும் வாஸ்து வந்து நம்ம எப்படியாவது முழுமை பெற்றணும் அப்படிங்கிற ஒரு போராட்ட குணமும் வந்து அவங்களுடைய டைமும் சரி, கடைசியில் வாஸ்துவே இல்லை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே அவங்கள தள்ளக்கூடிய சூழ்நிலைக்கும் போகிறாங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஒரு ஒரு அந்த புத்துணர்ச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஃபேஸில் காலையில் குளித்த பிறகு ஒரு half an hour 1 hour கழித்து அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த நார்த் ஈஸ்ட் பாதிப்பு இருந்தாலும் கூட இந்த சின்ன சின்ன விஷயம் வந்து அவங்கள வந்து ஒரு கன்ஃபியூசன்ஸ், ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலை இல்லாத ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது. அப்போ இதை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பண்ண பிறகு மாற்றங்கள் இருந்தால் என்னை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மற்றவர்களுக்கு வந்து அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருப்பீங்க இல்லையா, எல்லாருக்கும் அதை பயன்படுத்த சொல்லுங்கள். பெண்கள் வீட்டில் இருக்கிறீங்கன்னா ஒரு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்க ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுல வந்து தவறு இல்லை. ஆண்கள் வேலைக்கு போகிறீங்களா, ஒரு தண்ணி பாட்டில் எப்போதும் கேரி பண்ணுங்கள். சார் எனக்கு ஆஃபீஸில் தண்ணி இல்லை சார், நான் ரன்னிங்கில் இருப்பேன் சார், பைக்கில் ஓட்டிட்டு இருப்பேன் சார் அப்படின்னா ஒரு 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 கால் ஹவருக்கு ஒருக்க பைக்கை ஒரு நிப்பாட்டி கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் உணரலாம். தண்ணி எப்படி ஒரு நாளைக்கு நம்ம 1 லிட்டரு 2 லிட்டரு குடிக்கிறோமோ அதே போல தான் இந்த ஒரு சப்ஜெக்டும். வடகிழக்கு மூலைக்கும் இந்த நீர்னு சொல்லக்கூடிய தண்ணீர் ப்ளஸ் இந்த வந்து முகத்தினுடைய ஒரு தோற்றம், இது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். இதுவரை நான் வந்து யாருக்கும் இந்த தகவலை வந்து என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 பேருக்கு நான் வந்து கொடுத்தேன். இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு புதிய தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கேதர் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை மட்டும் பார்த்தா மட்டும் போதாது, உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரை, வாஸ்து நண்பர்களை அழைத்து உங்கள் வீடு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து அப்படிங்கிறத தாண்டி நிறைய விஷயங்களை பார்க்கணும். அது என்னெல்லாம் பார்க்கணும், யாரை நம்ம தேர்வு செய்யணும், யாரை நம்ம அழைத்து பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து வாஸ்து அப்படிங்கிற ஒரு பயணத்தை தொடங்கிய பிறகு நான் சந்தித்த நிறைய விஷயங்கள் வந்து ஏராளம் சொல்லலாம். நான் சந்தித்த நல்ல விஷயங்களும் சரி, தவறான விஷயங்களும் சரி, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். வாஸ்து நிபுணர்களுக்கெல்லாம் வந்து வாஸ்து நிபுணர் வந்து கடவுளா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட நான் இப்போ இடையில ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து நான் கேட்டேன். அதையும் வரும் நாட்களில் நல்ல மிக தெளிவாக நிறைய சப்ஜெக்ட் இருக்கு, நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. நான் அந்த வாஸ்துல வந்து சும்மா ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அடுத்த வீடியோவில் நான் வந்து பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்டை வந்து இப்பவுமே சொல்கிறேன். இந்த படிக்கட்டு லிஃப்ட், இது வந்து ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்டாக இப்போ வாஸ்துல பயணப்பட்டு கொண்டிருக்க சூழ்நிலையில் நான் வந்து அந்த படிக்கட்டும் லிஃப்ட்டையும் குறித்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். சும்மா ஏதோ 4 மூளை வாஸ்து பார்த்தோம், அவங்கள வந்து இந்த மூளையை உடைங்க அந்த மூளையை உடைங்க செய்கிறதுக்கு அவங்களுக்கு எனர்ஜி செய்யக்கூடிய முதல்ல அந்த, அதாவது அதை செய்வதற்குரிய அந்த அந்த இது வேலை செய்யணும் இல்லையா? ஏற்கனவே மைண்டு எப்போ உடைச்சா சரியாயிரும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்.
நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். சில இடங்கள்ல ஒரு 1 வீக் 10 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணலை சார்ம்பாங்க. சில பேர் உடனடியாக மாற்றம் பண்ணுவாங்க. நான் அதற்குரிய விஷயங்களை வந்து சொல்லிட்டு வருவேன். சில பேர் வந்து அதை ஏதோ ஒரு டைம் பாஸ், அவ்வளோதான், தவறை தெரிந்து கொண்டு பின்னால் திருத்துபவர்களும் இருப்பாங்க. அப்படி தவறோடு வாழ்பவர்களும் தவறோடு வாழ பழகி கொள்பவர்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்காக அவங்க வந்து அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்வது வந்து நம்ம வேலை இல்லை. நம்ம வேலையை சரியான முறையில் பார்க்குறோமா அப்படிங்கிறது தான் நான் எப்போதுமே திங்க் பண்ணுவேன். என்னை குறை சொன்னாலும் சரி, என்னை நல்லா பாராட்டி புகழ்ந்து பேசினாலும் சரி, நான் அதை எடுத்துக்கிட மாட்டேன். நான் எப்போதுமே பாராட்டுக்களை வந்து அப்படியே இப்படியே வாங்கி இந்த அப்படியே விட்டுருவேன். ஆனால் இந்த என்னை வந்து நிறைய பேர் வந்து சில குறைகளை சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வைங்களேன், வாஸ்து வீடியோவில் கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, தவறான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நம்ம எல்லாருமே பாசிட்டிவோட நெகட்டிவை அதிகமாக உத்து பார்க்குறோம். உத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லார் மனதிலையும் இருக்குது. அப்போ அவ்வாறு நம்ம வந்து நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக சில விஷயங்களை வந்து நான் வாஸ்துவோடு மெர்ஜ் பண்ணி வாஸ்துவுடன் இணைத்து வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட பயணத்தை நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம வந்து நிச்சயமாக நகரணும். வெற்றி, சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி விஷயம் வந்து எல்லாருக்குமே வெற்றி பெறணும், சக்ஸஸ் ஆகும், இதைத்தான் இருக்குது. சரி, அப்போ இன்று நான் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான். நீங்கள் வந்து சோப்பு போட்டு கழுவணுமா, ஷாம்பு போட்டு கழுவணுமா, அடுத்த கேள்விகள்லாம் முன்வைக்காதீங்க. சும்மா ஒரு வாட்டர், அவ்வளோதான். தண்ணீரை வச்சு உங்கள் முகத்தை நீங்கள் கழுவி பாருங்கள், கழுவுங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், அடிக்கடி அதை செய்து பாருங்கள். அதுக்காக அப்படியே டேப்பை திறந்து விட்டு ஃபுல்லாக திறந்து விட்டு இப்படியே தண்ணியை மூஞ்சி அப்படியே காட்டிகிட்டேலாம் இருக்க மாட்டேன். ஜஸ்ட் ஃபார் ஒரு சின்ன ஒரு கர்ச்சிப்பில் துணியை எடுத்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு தண்ணியை எடுத்து துடைக்கலாம். அப்போது நான் தண்ணியை வேஸ்ட் பண்ண சொல்கிறேன்னு சொல்லக்கூடாது. எந்த அளவுக்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடன் சேர்ந்து இயற்கையும் நம்மை மாற்றத்திற்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.